அன்பார்ந்த கன்னிராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்கள் உங்களுக்குள் அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் ஒன்றாக கைகோர்க்கும் அதிசய நேரம். அதிர்ஷ்டமழை கன்னிராசிக்கு ஆரம்பமாகிவிட்டது. என்ன செய்தாலும் நேர்மறை பலன் கிடைக்கும். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமாக கவனித்து அதில் இருக்கும் குறைகளை, பலத்தை, பலவீனத்தை கண்டுபிடிக்கும் அதிசய திறன் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு சாதாரணமாக தோன்றும் விஷயங்களிலும் இவர்கள் ஒரு ரகசியத்தையும் மாயத்தையும் ஒருவித ஆலோசனைகளையும் கண்டுபிடிப்பார்கள். அவர்களின் புத்தி வேகம் சாதாரணம் அல்ல. ஒரு நொடி நேரத்திலேயே பத்து விஷயங்களை யோசித்து அதற்கான தீர்வுகளையும் உருவாக்கி விடுவார்கள். இதனால் தான் கன்னி ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் எந்த துறைக்கு சென்றாலும் சிறந்த ஆலோசகர், பிழையில்லா வேலை செய்பவர், சோதனைக்கேற்ப முடிவு எடுப்பவர் என்று பெருமை பெறுகிறார்கள். கன்னி ராசிக்காரர்கள் இருக்கும் இடம் அழுக்காக இல்லை. அவர்கள் இருக்கும் அறை, வாழ்க்கை, சொற்கள், நடத்தை எல்லாம் ஒழுங்காக இருக்கும். இவர்களுக்கு சுத்தம் என்பது வெறும் பழக்கமல்ல, அது அவர்களின் குணாதிசயம், அதுவே அவர்களின் அடையாளம். அவர்களின் வாழ்க்கையில் ஒழுங்கில்லாத விஷயங்கள் இருந்தால் அவர்களின் மனமே பணியாற்றாது. நீங்கள் கவனிக்க வேண்டும், அவர்கள் சுத்தமாக இருக்கிறார்கள் என்பதற்காக அல்ல, அவர்கள் சுத்தத்தில் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை உணர்கிறார்கள். மேலும் கன்னி ராசியினருக்கு கொஞ்சம் கஷ்டமும் சுமையும் வந்தால் கூட அவர்கள் முதலில் செய்யும் விஷயம் என்ன தெரியுமா? பயப்படாமல், சுமையை பின்வாங்காமல், முழு தைரியத்துடன் மன உறுதியுடனும் அதை எதிர்கொள்வது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் முழு பொறுப்புடன் செய்வார்கள். அவர்கள் பணத்தை எடுத்தால் அதை பாதுகாப்பார்கள். அவர்கள் ஒரு மனிதரை காதலித்தால் அவர்கள் அந்த மனிதரின் வாழ்க்கையை கவனித்து காக்கிறார்கள். அவர்கள் ஒரு வேலையை எடுத்தால் அது பூரணமாக முடியும் வரை முடிக்காமல் போக மாட்டார்கள். அவர்களிடம் இருக்கும் பொறுப்புணர்வு இந்த பூமியில் பலரிடமும் இல்லை. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் வேலை என்றால் அது அவர்கள் சுவாசிக்கும் காற்றைப் போல. அவர்கள் உழைப்பது கஷ்டமாக இல்லை, உழைக்காமல் இருப்பதே இவர்களுக்கு கஷ்டம். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு சீரிய தன்மையும் ஒரு பூரண நோக்கமும் இருக்கிறது. அவர்கள் தங்களின் கைப்பக்குவத்தில், உழைப்பில், திறன்களில் நம்பிக்கை வைக்கிறார்கள். இதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் மெதுவாக மேலே போனாலும் ஒரு முறை மேலே சென்றுவிட்டால் கீழே வரவும் மாட்டார்கள். மக்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள், கன்னிராசி மனிதர்கள் குளிர்ந்தவர்கள், உணர்ச்சி இல்லாதவர்கள் என்று. ஆனால் உண்மையில் அவர்கள் கொண்டிருக்கும் பரிவு ஆழமானது. அவர்கள் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் நேசிக்கும் மனிதரின் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பாதுகாப்பு இவை அனைத்தையும் தங்களுடைய விஷயமாக கருதி மேலான அக்கறையுடன் பாதுகாப்பார்கள். அவர்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் மிகவும் அரிது. ஆனால் ஒருவராவது புரிந்து கொண்டால் கன்னிராசிக்காரர் தனது வாழ்க்கையே அந்த உறவுக்காக அர்ப்பணித்து விடுவார். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் சில நேரங்களில் தெளிவே இல்லாமல் உண்மையை சொல்லிவிடுவார்கள். அதை மக்கள் விமர்சனம், குத்து, கடுமை என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் நோக்கம் ஒரே ஒன்று, அந்த மனிதர் முன்னேற வேண்டும், அந்த மனிதருக்கு நல்லது நடக்க வேண்டும், அந்த மனிதர் தவறுகளால் வீழ்ந்து போகக்கூடாது.
அவர்களுடைய வார்த்தைகள் காயப்படுத்தலாம், ஆனால் அதில் அடங்கியிருப்பது ஆழமான அக்கறை. அவர்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதில் இருக்கும் சிறிய விஷயங்களுக்கும் கூட மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அவர்களின் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது இதில் என்ன பிழை இருக்கிறது, எப்படி இன்னும் சிறப்பாக மாற்றலாம். அவர்களுடைய வேலை பூரணமாக முடியும் வரை அவர்கள் விடமாட்டார்கள். இந்த பூரண நோக்கம் அவர்கள் வெற்றியின் முதல் படி. அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களின் நம்பிக்கையில் ஒரு பெண்டிரண்டு ஒரு கணக்கென்றும் கிடையாது. அவர்கள் நம்பிக்கையை கொடுக்கும் போது அவர்கள் அந்த மனிதரின் நிழலாக வாழ்ந்து காக்கிறார்கள். அந்த மனிதரால் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டால் அவர்கள் அமைதியாக விலகி போகிறார்கள். ஆனால் அந்த விலகல் வரலாறு பேசும் விலகல். அதேபோல் கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் ஒரே நேரத்தில் வராது. ஆனால் ஒரு முறை வரத் தொடங்கினால் அது நிற்கவே மாட்டாது. அவர்கள் செலவிடுவது கணக்கோடு, சம்பாதிப்பது கூர்மையோடு. முதல் முதலீடு, சேமிப்பு, திட்டமிடல் இவை இவர்களின் ரகசிய ஆயுதங்கள். அவர்கள் வாழ்க்கையில் தேக்கேறும் பணம் மிகவும் ஸ்டேபிளானது, பிடிவாத உழைப்பின் பலன். மேலும் இந்த ராசிக்காரர்கள் மருத்துவம், கல்வி, ஆராய்ச்சி, நிர்வாகம், கணக்கு, கணினி, மேலாண்மை, ஒழுங்கு தேவைப்படும் எந்த துறையும் இவற்றில் எப்போதும் பிரகாசிப்பார்கள். அவர்களின் முடிவு, அமைதி, பொறுப்பு, துல்லியம் அவர்களை ஒரு நாளில் வெற்றியாளர்களாக அல்ல, ஒரு வரலாற்றாக மாற்றலாம். இதற்கு உதாரணமாக காதல் வாழ்க்கை, திருமண ராசி பலன்கள், தொழில் அதிர்ஷ்டம், அதேபோல் எதிர்கால கணிப்புகள், குடும்ப பலன்கள், ரகசிய குணாதிசயங்கள் இவர்களிடம் உள்ளது. மேலும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு கணக்கு போல நடத்துவார்கள். அவர்களின் மூளையில் ஒரு இன்சிபிள்ஸ் கால்குலேட்டர் வேலை செய்கிறது. யார் பேசுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள், எதன் பின்னணி என்ன, எது சுத்தமானது, எது போலியானது, இந்த எல்லா விஷயங்களையும் அவர்கள் நொடிக்குள் கணக்கிட்டு விடுவார்கள். அவர்களின் துல்லியமான யோசனை, கருத்து பகுப்பாய்வு, சின்ன சின்ன தகவல்களை கூட கவனிப்பது, இவையெல்லாம் அவர்களை வாழ்க்கையில் தவறுகளை செய்யாதவர்களாக மாற்றுகிறது. மேலும் இந்த துல்லியத்தால் ஒரு வேலை செய்யும் போது தொடக்கம், நடுவு, முடிவு எல்லாம் திட்டமிட்ட பாதையில்தான் இருக்கும். அதனால் முடிவில் தரம் தேவைப்படும். எந்த துறையிலும் கன்னிராசிக்காரர்களை உச்சம் அடைவார்கள். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களை பார்த்தாலே சீரியஸாகத்தான் தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளம் நிறைய மென்மை, நேசம், பரிவு, தியாகம் நிரம்பிய இதயம். அவர்கள் யாரையாவது நேசித்து விட்டால் அந்த மனிதரின் நலனுக்காக தங்களை மறந்து விடுவார்கள். தனது சிரமத்தை வெளியில் காட்டாமல் பிறரை உதவுவது இவர்களின் இயல்பு. நேரில் கேள்விப்பட்டால் கூட நான் சிரமப்படுகிறேனா என்று சொல்ல மாட்டார்கள். அவர்களின் அன்பு அமைதியாக இருக்கும், காட்சி படமில்லாமல் இருக்கும், ஆனால் உயிரை பாதுகாப்பதற்கும் மேலாக இருக்கும். அதே போல கன்னிராசிக்காரர்கள் யாரையும் நேரடியாக விசாரிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் கவனிக்கும் விதத்தில் ஒன்று மறைந்து போகாது. அவர்களின் கண்கள் பக்கத்தில் இருந்தாலும் மனசு முன்னூற்றி அறுபது டிகிரியாக பார்க்கும். மனிதர்களின் நடவடிக்கை, பேச்சு, உணர்ச்சி, துடிப்பு எல்லாமே அவர்களின் உளவியல் சென்சார் பிடித்துவிடும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் ஆராய்ச்சி திறன் போலீஸ், டிடெக்டிவ், உளவியல் நிபுணர் என எல்லாவற்றையும் மிஞ்சும். அவர்கள் ஒரு விஷயத்தின் உண்மை வெளிச்சத்தை அடைவதற்கு தேவையான தடயங்களையும் இணைப்புகளையும் மிக ஈஸியாக கண்டுபிடிக்கிறார்கள்.
கன்னி ராசிக்காரர்கள் பணத்தை வீணடிப்பதற்கு எதிரானவர்கள். அவர்களுக்கு பணம் என்பது ஒரு உயிர். ஒரு ரூபாய் கூட எங்கு செல்கிறது என்ற கணக்கு அவர்களுக்கு தெரியும். பணம் சேமிப்பதற்கான நுணுக்கம் இவர்களுக்கு பிறவியிலேயே உள்ளது. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செலவும் திட்டமிட்டது, காரணம் கொண்டது, எதிர்கால நன்மை கொண்டது. பண நிலைத்தன்மையை உருவாக்குவதில் இவர்கள் மாஸ்டர். பணம் மெதுவாக வந்தாலும் ஒருமுறை இவர்களின் வசம் அடைந்துவிட்டால் எது எளிதில் போகாது. கன்னி ராசிக்காரர்கள் ஒரு வேலை செய்தால் அதை நூறு சதவீதம் கண்ணுக்குப்பட்ட தரத்தில் செய்ய வேண்டும் என்பதே அவர்களின் நம்பிக்கை. சாதாரணம் இவர்களுக்கு பிடிக்காது, சுமாரான தரமும் போதாது. அவர்கள் செய்யும் எல்லா வேலைகளிலும் ஒரு முடிவின் மெலிதான அழகு பார்க்கும். பிரச்சனையை காண்பது மட்டுமல்ல, அதை சரி செய்வதற்கான சிறந்த வழியை உருவாக்குவது இவர்களின் தனித்திறன். அவர்கள் உழைப்பது நேரம் பார்த்து அல்ல, பாராட்டு பார்த்து அல்ல, முடிவு தரத்தை பார்த்தே. இதனால் அவர்களின் வேலை என்றும் பயன் தரும், என்றும் நினைவில் நிற்கும், என்றும் வளர்ச்சிகளை தரும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் மேல் மேல் பார்த்து முடிவு செய்ய மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சம்பவத்தையும் சிறு சிறு துண்டுகளாக பிரித்து ஆய்வு செய்வார்கள். ஒரு மனிதர், ஒரு வேலை, ஒரு சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதுக்கு பின்புறத்தில் இருக்கும் மறைமுக காரணங்களையும் ஒவ்வொரு சின்ன குறைகளையும் அவர்கள் மில்லியன் கண்கள் போல பார்த்து கண்டுபிடிப்பார்கள். இந்த நுணுக்கத்தை கண்கள் போல பார்த்து கண்டுபிடிப்பார்கள். இந்த நுணுக்கத்தை காரணமாகவே அவர்கள் தவறு செய்யாது, தவறான மனிதர்களை அணுகாது, தவறான முடிவுகளை எடுக்காது. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒழுங்கு என்பது வெறும் அழகு அல்ல, அது அவர்களின் வாழ்க்கை மூலாதாரம். அவர்கள் வேலை செய்யும் இடம், அவர்களின் பொருட்கள், அவர்களின் தனிப்பட்ட உலகம் எதையும் மிக கட்டுப்பாட்டுடனும் ஒழுங்குடனும் வைத்திருப்பார்கள். ஒரு புத்தகம் கூட எல்லோருக்கும் நிறைவாக தோன்றினாலும் கன்னி ராசிக்காரரின் கண்களுக்கு அது சரிவர வைக்க வேண்டிய பொருள் போல தெரியும். அவர்களின் மன அமைதிக்கு ஒழுங்கு, சுத்தம், அமைப்பு மூன்றும் அத்தியாவசியமானவை. கன்னி ராசிக்காரர்கள் உறவை தேர்வு செய்ய மாசமில்லாத கவனம் செலுத்துவார்கள். அவர்கள் மனதை எளிதில் யாருக்கும் திறக்க மாட்டார்கள். ஒருவரை ஏற்றுக்கொள்ளும் முன் அவர்களை ஆயிரம் கோணங்களில் கணக்கிட்டு பார்ப்பார்கள். ஆனால் ஒருவரை நம்பிக்கை வட்டத்திற்குள் இறக்கிவிட்டால் அவர்களுக்கு கன்னிராசி மனிதரின் அன்பு, பரிவு, கவனம், பாதுகாப்பு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களை பலர் குறை கூறுபவர்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் குறை சொல்வது குறைப்பதற்காக அல்ல, மேம்படுத்துவதற்காக. அவர்கள் பிறர் பார்க்காத தவறுகளை காண்கிறார்கள், பிறர் கவனிக்காத நுணுக்கங்களை புரிந்து கொள்கிறார்கள். அவர்களின் விமர்சனம் ஒருவரின் வளர்ச்சிக்கு சக்தியூட்டும் மருந்து போன்றது. அதாவது கன்னிராசிக்காரர்கள் காதலில் புயலாக வரமாட்டார்கள். அவர்களின் அன்பு ஒரு மலை போல் மெதுவாக வரும். ஆனால் அந்த மலையே நிலத்தை செழிக்க வைக்கும். அவர்கள் காதலிக்கும் போது கவனிப்பார்கள், பாதுகாப்பார்கள், சிறு விஷயங்களையும் நினைவில் வைத்து கவனிப்பார்கள். தினசரி வாழ்க்கை இட்செல்ப் ஒரு பாசமாக மாற்றுவார்கள். அவர்களின் அன்பு கத்தும் காதல் அல்ல, ஆனாலும் வாழ்வை மாற்றும் அளவுக்கு சுத்தமான பாசம். கன்னிராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது அவர்களின் உலகமே வேறு. அவர்கள் வேலைக்குள் மூழ்கும் போது நேரத்தை மறந்து விடுவார்கள், சூழலை மறந்து விடுவார்கள், ஒரே நோக்கத்தில் பறந்து விடுவார்கள். கணக்கில் தவறுகள் இல்லாமல், திட்டத்தில் குறைகள் இல்லாமல் நிறைவு நிலை வரை பிரிங் செய்யும் திறன் இவர்களிடம்தான் மிக அதிகம். இதனால் அவர்கள் எந்த துறைக்கு சென்றாலும் பெர்ஃபெக்ஷன் மேக்கராக மாறுவார்கள். கன்னிராசிக்காரர்களை கெடுப்பது எளிதல்ல. அவர்கள் கோபத்தை சத்தமாக காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் அமைதியாக பேசும் ஒரு வார்த்தை மற்றவரின் மனதை கத்தியால் வெட்டுவது போல இருக்கும். அவர்கள் உணர்ச்சிகரமாக தாக்க மாட்டார்கள். அவர்கள் அறிவால் தீர்க்குவார்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு பொறுமை அதிகம். அவர்கள் பல விஷயங்களை பொறுத்து கொள்வார்கள், மனதில் வைத்து கொள்ளாமல் விட்டு விடுவார்கள். ஆனால் ஒருமுறை அவர்கள் வரம்பு கடந்து விட்டது என்று முடிவு செய்துவிட்டால் அவர்கள் உறவை உடைக்க தயங்க மாட்டார்கள். அவர்களின் மௌனம் இட்செல்ஃப் ஒரு முடிவு. கன்னிராசிக்காரர்கள் பாசத்தை வெளியில் காட்டுவது குறைவாக இருக்கும். ஆனால் அவர்களின் செயல்களில் அன்பு குடிக்கொண்டிருக்கும். உனக்கு தேவையானதை சொன்னால் உதவி வரும். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் யாருக்குமே மாற்ற முடியாத இடத்தை பெறுவார்கள். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் விரைவில் உயர மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உயர்ந்துவிட்டால் ஒருபோதும் கீழே விழ மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையின் வளர்ச்சி சிறு படிகளில் வரும். ஆனால் ஒவ்வொரு படியும் கல்லாக கட்டப்பட்ட கட்டிடம் போல வலுவானது. அவர்களின் உழைப்பு, பொறுமை, அறிவு, திட்டமிடல் இவை நாளும் சேர்ந்து அவர்களை வாழ்க்கையில் ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு உயர்த்தும். அதாவது கன்னிராசி நேயர்கள் அன்றாட வாழ்க்கையை மேம்படுத்த வாழ்க்கையில் தெளிவான சிந்தனையுடன் செயல்படவும். உங்கள் வழக்கத்தை எளிமையாக வைத்திருங்கள். உங்கள் உணவையும் சரியான நேரத்தில் தூங்க திட்டமிடுங்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் துணையுடன் மனம் விட்டு பேசும் உரையாடல்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள். இனிமையான பேச்சு மற்றும் நேர்மை உங்கள் உறவுக்கு அரவணைப்பை சேர்க்கும். தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் எண்ணங்களையும் ஆர்வங்களையும் பகிர்ந்து கொள்ள ஒருவரை சந்திக்கலாம். நீங்கள் தனிமையில் இருந்தால் உங்கள் உண்மையான இயல்பு மற்றும் நேர்மையால் ஒருவரை நீங்கள் ஈர்க்கலாம். உங்கள் வசீகரம் இப்போது உச்சத்தில் இருக்கும். தம்பதிகளிடையே நம்பிக்கையும் பொறுமையும் ஏற்படும். இது உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தும். கடுமையான மொழி அல்லது தொனியை தவிர்க்கவும். ஒற்றையர் பகிரப்பட்ட பணிகள் அல்லது கற்றல் மூலம் ஒரு நடைமுறை நபரை சந்திக்க முடியும். உங்கள் செயல்பாட்டில் சிறிய மேம்பாடுகளை செய்வது பின்னர் நேரத்தை மிச்சப்படுத்தும். உங்கள் பணி பாராட்டப்படும். புதிய திட்டங்கள் அல்லது இலக்குகளை திட்டமிடுவதும் இது நல்ல மாதம். உங்கள் செயல்பாடு உங்கள் முதலாளி அல்லது மூத்தவர்களை மகிழ்விக்கும். எதிர்கால திட்டங்களை உருவாக்க அல்லது புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள சரியான நேரம் இது. ஃப்ரீலான்ஸ் வேலை அல்லது ஒரு திறமையை நிரூபிக்க புதிய வாய்ப்புகள் நன்மை தரும். ஒவ்வொரு பணியிலும் கவனம் செலுத்துங்கள். அவசரப்படுவதை தவிர்க்கவும். சிறிய இலக்குகளை அமைத்து ஒவ்வொரு பணிகளையும் செய்து முடிக்க சிறிய மகிழ்ச்சியாக ஆக்குங்கள். அதே போல கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு எடுக்கப்படும் ஒரு புத்திசாலித்தனமான நிதி முடிவு எதிர்காலத்தில் ஆறுதல்களையும் பாதுகாப்பையும் தரும். பணத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல மாதம். உங்கள் செயல்பாடுகளால் மனதை இலகுவாகும். உங்கள் நம்பிக்கையை வலுவாக்கவும் வைத்திருங்கள். சிறிய சேமிப்பு திட்டங்களை ஆராய்ந்து அதில் பணத்தை வைக்க முயலவும். எடுக்கும் முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு உதவும். அதிகப்படியான திரை நேரத்தை தவிர்த்து நிறைய தண்ணீர் குடிக்கவும். நீங்கள் வழக்கமான வழக்கத்தை பின்பற்றினால் உங்கள் ஆற்றல் சமநிலையில் இருக்கும். உங்கள் குடும்பத்தினுடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் மனதிற்கு அமைதிகளை தரும். தினசரி வழக்கத்தை பின்பற்றுவதன் மூலம் உடல்நலம் முன்பை விட சிறப்பாக இருக்கும். குடும்பத்துடன் சேர்ந்து உணவு உண்ணுங்கள். அதாவது கன்னி ராசியினருக்கு ராசியாதிபதியான புதன் பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இரண்டாம் இடத்திலேயே இருக்கிறார். இந்த மாதம் அதற்கு பிறகு மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். நல்ல பொருளாதாரம், வருமானம், பணவரவு, வசதி வாய்ப்புகள், வராத பணம் வந்து சேருவது போன்றவை உண்டாகும். கடுமையான முயற்சிகளை போடுவீர்கள். வாழ்க்கையில் இனி அடுத்த கட்டம் என்ன என்பது போன்ற சிந்தனைகள் அதிகமாகும். மூன்றாம் இடம் என்பது பங்குச்சந்தை, எம்எல்எம், யூடியூப், சீட்டு போன்றவை சம்பந்தப்பட்டதாகும். அப்போது ராசியாதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் மூன்றாம் வீட்டுக்கு வருவது இது சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பணவரவையும் நல்ல யோகத்தையும் பொருளாதார வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டுக்குரியவர் இரண்டாம் வீட்டில் இருக்கும் வரை பேச்சுக்கு மதிப்புகள் உண்டாகும். வசதி வாய்ப்புகள் வரும். பொருளாதாரம் பணவரவு அற்புதமாக இருக்கும். அவரே ஒன்பதாம் அதிபதியாக இரண்டாம் வீட்டில் இருக்கும் போது தந்தையின் மூலமாக பணவரவு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாக இருக்கும். தந்தை சொத்து, பூர்வீக சொத்து இவை பற்றி பேசுவதென்றால் பத்தாம் தேதிக்குள் அதனை செய்து கொள்வதும் நல்லது. செவ்வாயை பொறுத்தவரை இந்த மாதம் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். நல்ல அமைப்பாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறும். ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் நன்றாக இருக்கும். மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனசு சந்தோஷமாக இருக்கும் வாய்ப்புகளும் இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரை இந்த மாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போது கண்டக சனியில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதம் பார்த்து கொள்வதும் நல்லது. சனி வக்ரமாக இல்லையெனில் இது போன்ற விஷயங்களை இந்த மாதம் குரு பகவானை பொறுத்தவரை பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். அக்கரகதியில் இருக்கப் போகிறார். நான்கு ஏழு குடையவர் பத்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். குரு பத்தாம் இடத்திற்கு வரும்போது மிகப்பெரிய யோகங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி, வீடு சார்ந்த விஷயங்கள் கைகூடி வருவது, பார்ட்னர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவது, வியாபாரம் செழிப்பாக இருப்பது, தொழிலில் இருந்த மந்த நிலை போன்றவை நீங்கும். தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். தொழிலுக்கு உண்டான சிந்தனைகள், அடுத்த கட்ட பயணங்கள் நிச்சயமாக நடப்பதற்கான அதீத வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் உள்ளாகும். நல்ல தூக்கம் ஏற்படும். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாது போன்ற நிலை ஏற்படும். மன நிம்மதி, அதீத தைரியம் உண்டாகும். அதேபோல் சக ஊழியர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்பட்டால் அவர்களுக்கு வேலையில் உள்ள நடைமுறை மற்றும் எளிமையான முறையில் விஷயங்களை விளக்குங்கள். இது குழுப்பணியில் உறவை வலுப்படுத்தும். மேலும் உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். பிறர் சொல்வதை கவனமாக கேட்பதும் நல்லது. உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையும் மிகவும் இலவாக இருக்கும். தனிமையில் இருப்பவர்கள் ஒரு குழுவில் சேர முயற்சிக்கவும். தேவைப்பட்டால் சிறிய பணிகளில் அவர்களுக்கு உதவுங்கள். காதலில் உங்களுடைய அன்பை அதிகரிக்கும். உங்கள் துணை அல்லது நண்பரின் சிறிய தேவைகளுக்கு கவனம் செலுத்துங்கள். உங்கள் வழக்கத்தை மேம்படுத்தும். ஒவ்வொரு கனவும் மகிழ்ச்சியை நோக்கி முன்னேறவும், ஒவ்வொரு கணமும் ஒன்றாக வாழ்வவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளை கொண்டிருப்பார்கள். மூத்த அதிகாரிகளின் ஆதரவு நன்மைகளை தரும். எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தொடங்காமல் கவனமாக இருங்கள். குழு பணியுடன் எந்த பிரச்சனையும் எந்த நேரத்திலும் தீர்க்க முடியும். ஒவ்வொரு இலக்கையும் அடையும் போது உங்களை பற்றி பெருமைப்படுங்கள். தங்கள் பணியிடத்தில் உங்கள் வேலையை செய்து முடிக்க திட்டமிடுவதில் கவனம் தேவை. அவர்கள் முடிக்க வேண்டிய பணிகளின் பட்டியலை உருவாக்கவும். வேலைக்கு பிறகு ஒரு சிறிய இடைவெளியுடன் உங்களை நீங்களே வெகுமதி அளிக்கவும். பெரிய அல்லது ஆபத்தான முதலீடுகளை செய்வதை தவிர்க்கவும். கவனமான முடிவுகள் எதிர்கால தேவைகளுக்கு ஒரு நிதியை உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் திட்டமிட்டு சிறிது சேமிக்கும் போது பண இருப்பு இருக்கும். உங்கள் மீதமுள்ள பணத்தை சரிபார்ப்பதும் நிதி இலக்கை அமைத்து செயல்படவும். நீங்கள் பெரிய செலவு வைக்கக்கூடிய பொருளை வாங்க நினைத்தால் அது குறித்து முழுமையான தகவல்களை பெறுங்கள். உங்கள் செலவுகளின் பட்டியலை உருவாக்குங்கள். ஏதேனும் நிதி முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் முதலில் நம்பகமான நபரிடம் ஆலோசனை பெறவும்.
அதே போல கன்னி ராசிக்கு இரவு நேரங்களில் கடினமான உணவை தவிர்க்கவும். வழக்கமான தூக்கத்தை பெறுவது நல்லது. புதிய மற்றும் லேசான உணவை மட்டுமே உண்ணுங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த மூச்சை எடுக்க தொடங்குங்கள். நீங்கள் அமைதி மூலம் உங்கள் மனநிலை சிறப்பாக இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்க மாட்டார்கள். மற்றவர்கள் கவனிக்காத ஒரு சிறிய விளிம்பில் கூட அவர்கள் சிக்கலை, வாய்ப்பை, அபாயத்தை, முன்னேற்றத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அவர்கள் மனதில் ஒரு அற்புத நுண்ணோக்கிதான். அந்த நுண்ணோக்கியின் வழியாக அவர்கள் மனிதர்களின் நடத்தை, வாய்ப்புகளின் மதிப்பு, வேலைகளின் பிழை, எதிர்கால முடிவு இவை அனைத்தையும் மற்றவர்கள் பார்க்க முடியாத கோணத்தில் பார்க்கிறார்கள். இதுதான் அவர்களை மிக துல்லியமான திட்டக்காரர், மிக சாமர்த்தியமான முடிவெடுப்பவர், மிக நம்பகமான நபராக மாற்றுகிறது. அதே போல கன்னிராசிக்காரர்கள் எதிலும் ஒழுங்கை விரும்புவார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பெரிய புத்தகம் போல, அதில் ஒவ்வொரு பக்கமும் துல்லியமாக இருக்க வேண்டும். அவர்கள் இல்லம், வேலை, பணம், உறவு எதிலும் ஒரு விதமான அழகும் சீரும் திட்டமும் நிதானமும் இருக்கும். அவர்கள் ஒழுங்கென்பது வெறும் நீட்னஸ் அல்ல, அது அவர்களின் மன அமைதி, தனி ஸ்டைல் மற்றும் தனித்துவம். இதனால்தான் கன்னிராசிக்காரர்கள் இருக்கும் இடமே அழகாகவும் மதிப்பாகவும் அமைதியாகவும் மாறிவிடும். அதே போல கன்னிராசிக்காரர்கள் வெளியில் ஸ்ட்ரிக்ட் போல தோன்றலாம், ஆனால் உள்ளத்தில் பால் போன்ற நன்மை. அவர்கள் யாரையும் ஆழமாக காயப்படுத்த மாட்டார்கள், யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள், யாரின் உணர்வையும் புறக்கணிக்க மாட்டார்கள். அவர்கள் அன்பு ஸ்லோவாக வரும், ஆனால் ஒன்ஸ் வந்துட்டால் அது ஆயுள் முழுவதும் நீளும். இவர்களின் இதயம் சுத்தமாக இருப்பதால் மற்றவர்களுக்கு இன்ஸ்டன்ட் ட்ரஸ்ட் உருவாகும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் தகவல்களை கணக்கிடும் வேகம் நம்ப முடியாதது. அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை பெரிய பெரிய தீர்மானங்களாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் தகவல் ஒழுங்குபடுத்தும் முறையே அவர்களை அறிவாளிகளில் ராஜா ராணியாக மாற்றுகிறது. யாருக்கும் தெரியாத தகவல்கள் இவர்களுக்கு தெரியும். ஒரு சென்டென்ஸ்லேயே பிழையை பிடித்து விடுவார்கள். ஒரு எண்ணத்தில் பொட்டன்ஷியலை கண்டுபிடித்து விடுவார்கள். இது இவர்களின் உள் ஒய்ஃபை. அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்கள் ஒருவேளை சரிபார்ப்போம், நாளை பார்த்துக்கலாம் என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் ஏதும் செய்ய நினைத்தால் அதை முழு அளவில் பெர்ஃபெக்ஷனில் நேரத்தில் முடிப்பார்கள். உறவுகளில் கூட அவர்கள் நம்பிக்கை வைத்த மனிதர்களுக்கு வாழ்க்கையே அர்ப்பணிப்பார்கள். அந்த தியாகம், அந்த பொறுப்பு, அந்த நேர்மை அவர்கள் டிஎன்ஏயில் தான் இருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது உலகமே மறந்து விடுவார்கள். எந்த விதமான வேலையில் இருந்தாலும் அது மிக மிக அதிகமான துல்லியத்துடன் முடியும். அவர்கள் கவனிக்கும் விவரங்கள் punctuations, numbers, time, alignment, accuracy, presentation, safety, logic. மேலும் இந்த விவரங்களே அவர்களை பாஸ்களின் ஃபேவரட், டீம்களின் பேக்போன், கம்பெனியின் சூப்பர் பிரைனாக மாற்றுகிறது. மேலும் கன்னிராசிக்காரர்கள் காதலிக்க சற்றே நேரம் எடுப்பார்கள். ஆனால் ஒருவர் மீது அவர்கள் இதயம் திறந்துவிட்டால் ஒரு லைஃப் டைம் கேரண்டி. அவர்கள் தங்கள் பார்ட்னரை கவனிப்பார்கள், பாதுகாப்பார்கள், நிம்மதி தருவார்கள், சமாதானம் கொடுப்பார்கள், சின்ன சின்ன விஷயங்களை கவனிப்பார்கள். அவர்களின் அன்பு மிக ஆழமானது, மிக அமைதியானது, ஆனால் மிகவும் பவர்ஃபுல்.
கன்னி ராசிக்காரர்கள் பணத்தை யாரும் அறியாத அளவுக்கு சிக்கனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாளுவார்கள். பணம் அவர்களிடம் ஸ்லோவாக வரும், ஆனால் ஒன்ஸ் வந்தால் அது நன்றாகவே இருக்கும், தொடர்ந்து இருக்கும். அவர்கள் அன்னெசரி செலவுகளை வெறுப்பார்கள். ஷார்ப் பிளானிங் செய்வார்கள். சேவிங்ஸை லைஃப் ஜாக்கெட் போல வைத்திருப்பார்கள். இதனால்தான் இவர்களுக்கு நாற்பது வயதிற்கு பிறகு உறுதியான செல்வம் உருவாகும். கன்னி ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் சுகர் கோட் பண்ண மாட்டார்கள். அவர்கள் சொல்லும் உண்மை சிலருக்கு கசந்தாலும் அது மிக பயனுள்ள உண்மை. அவர்கள் பொய், மேலோட்ட பாராட்டு, போலி நட்பு இவற்றை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் சொல்லும் நேர்மை ஒரு மருத்துவர் கொடுக்கும் கசப்பான மருந்து போல கசக்கும், ஆனால் குணமாகும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு வெற்றி திடீரென்று வராது, ஆனால் உறுதியான அடித்தளத்துடன் வருவதே தவிர போகாது. அவர்கள் வாழ்க்கையின் உயர்வை கட்டுவது கல்லை கல்லாக, நிதானத்துடன், அறிவுடன், பெருமையுடன். அவர்களின் வெற்றிக்கு அடிப்படை துல்லியம், தியாகம், கணக்கு, நிதானம், பொறுப்பு, மனிதநேயம். இதனால் கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் late bloomers but strongest achievers. அதனால்தான் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உலகத்தை மற்றவர்கள் பார்க்கும் முறையில் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் கண்கள் ஒரு ஸ்கேனர் மாதிரி. ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது என்ன, அதில் என்ன குறை, எதை மேம்படுத்தலாம், எதை நீக்கலாம், எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், எல்லாம் ஒரே வினாடியில் அவர்களின் மூளையில் கணக்காக மாறிவிடும். இந்த நுணுக்க பார்வைதான் கன்னி ராசிக்காரர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக காட்டும் மிகப்பெரிய ரகசிய ஆற்றல். அவர்கள் எதையும் மேல் பார்த்து தீர்மானிக்க மாட்டார்கள். ஒரு நிபுணத்துவ ஆராய்ச்சியாளர் போல ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் கவனித்து கணக்கிட்டு எடை போட்டு பார்த்து முடிவு செய்வார்கள். அதனால்தான் இவர்களை ஏமாற்றுவது உலகின் மிக கஷ்டமான செயல்களில் ஒன்று.